Cosmo Health வியூவர்ஸ்க்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம பேச போகிறது வந்து கொய்யாப்பழத்தை பற்றி. இப்போ கொய்யாப்பழம் பார்த்திங்கன்னா முன்ன காலத்தில் சின்னதாக இருக்கும், மஞ்சளாக இருக்கும், ஃபுல்லாக உள்ள சீடாக இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வந்து பெங்களூர்லேருந்து நம்மளுக்கு வந்த வெரைட்டி உள்ள ரெட்டாக இருக்கும், இல்லை பிங்காக இருக்கும், இல்லை டார்க் பிங்காக இருக்கும், அதுலேயும் உள்ள ஃபுல்லாக விதையாக இருக்கும். பட் இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசாக ஆப்பிளை விட பெருசாக வருது, ஆனால் உள்ள விதை வந்து ரொம்ப சிறிய அளவு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொய்யா பழத்தில் என்ன வித்தியாசம், என்ன health benefits, அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ கொய்யா பழம்னு பேசிக்காக எடுத்திங்கன்னா விட்டமின் சி சத்து இருக்குது. இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். அண்ட் எது ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருந்தாலும் நம்மளுக்கு நிறைய நன்மை வருது. அதனால இது வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸை குறைக்குது. இதனால ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இது வந்து இந்த ஆக்சிடேஷனை குறைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நிறைய health benefits, இன்ஃப்ளமேஷனை குறைக்குது, அந்த மாதிரி இருக்குது. பட் இதோட ஆட் ஆன் பெனிஃபிட் என்ன இருந்ததுன்னா ஃபைபர். இந்த எக்ஸ்ட்ரா ஃபைபர் வந்து இந்த விதைனால் வந்தது. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு கேவிட்டிலாம் இருக்குது, எங்களால் கொய்யாப்பழமே சாப்பிட முடியல, அதனால அந்த நடுவில் இருக்கிற அந்த விதையை விட்டுட்டு வெளியில் மாத்திரம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆக்சுவல் பெனிஃபிட் என்னென்னா, அந்த விதையை சாப்பிட்டோன்னா அதில் இருக்கிற அந்த நார் சத்துனால நம்மளுக்கு கான்ஸ்டிபேஷன் இல்லை மலச்சிக்கலை தவிர்க்கும். அப்புறம் வந்து யாருக்கெல்லாம் சுகர் இருக்கோ அவங்களுக்கு கண்ட்ரோலுக்கு வரும். இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. அண்ட் because fibre நிறையா இருக்க இருக்க கொலஸ்ட்ரால் கூட கண்ட்ரோலுக்கு வந்து இது வந்து இன்டைரக்டாக இருதய நோய் கூட வராத தவிர்க்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. பட் இந்த காலகட்டத்தில் வர பெரிய கொய்யாப்பழம் எடுத்திங்கன்னா அதில் நார் சத்தே குறைவு இருக்குது. அது பேர் தாய்லாந்து கொய்யாப்பழம்னு சொல்கிறோம். ஏன்னா அங்கேருந்து வந்த ஒரு ஹைப்ரிட் தான் அது. இதில் டேஸ்ட்டும் அது மாதிரியே இல்லை. நம்ம வந்து ஒரு கொய்யாப்பழம் பழுத்தாலே அது வாசனை வரும், இதில் அந்த வாசனையும் கிடையாது. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, ஒரு சாலடில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபைபர் கம்மியாக இருக்கிறதுனால அண்ட் ஸ்லைட் ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால நிறைய பேர் பிடிச்சி சாப்பிட்றாங்க. பட் எது ஹெல்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு கொய்யா தான். அது சின்ன சின்னதாக கிடைக்கும். அண்ட் இது வந்து உள்ள வெள்ளை கலராக இருக்கும். அண்ட் அதில் இருக்கிற சீட்ஸு லைட் எல்லோ கலர் இருக்கும். இதுக்கு அடுத்து வந்து இந்த உள்ள பிங்காக இருந்து அந்த சீட்ஸ் வருது. இதனால பல பெனிஃபிட் வரதுனால நம்ம சாப்பிட்லாம்.
இப்போ யாருக்கு வந்து இது சாப்பிடக்கூடாது? இப்போ பார்த்தீங்கன்னா கொய்யா பழங்கிறது எல்லாருமே சாப்பிடலாம். டயபெட்டிஸ் இருந்தாலும் கார்டியாக் டிசீஸ் இருந்தாலும் ஒரு சின்ன குழந்தை ஒரு 2 வயசுக்கு மேலே எப்போ அதுக்கு கடிக்க முடியுமோ அந்த டைம்லேருந்து, ப்ளஸ் நம்ம பெரியவங்க, அடல்ட்ஸ், அடாலசன்ஸ், அதாவது இந்த பருவத்தில் இருக்கிறவங்க, அப்புறம் சீனியர் சிட்டிசன்ஸ். பட் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு என்ன ப்ராப்ளம்னா பல்லு இல்லைன்னா அவங்களால கடிக்க முடியாது. அப்போது என்ன பண்ணுவோன்னா, இது ரொம்ப பழுத்த கொய்யா பழத்தை எடுத்து ஒரு நம்ம அதை அரைச்சிட்டோன்னா அதில் கொஞ்சோண்டு பால் போட்டு கொடுக்கலாம், இல்லை அப்படியே கூட அவங்க அதை சாப்பிட்டுடலாம், ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டுடலாம். பட் கொய்யாப்பழம் ஜூஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் விற்கிறாங்க. இதை என்ன பண்ணுறாங்கன்னா தண்ணி போட்டு அரைச்சிட்டு அதை வடிகட்டிடுறாங்க. வடிகட்டிட்டா என்ன ஆயிடுது, அந்த ஃபுல் நார் சத்துமே உங்களுக்கு போயிடுது, வெறும் சாலிபிள் ஃபைபர் தான் நிற்குது. இது அந்த அளவு நல்லதில்லை, இது சுகரை ஸ்பைக் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜூஸாக சாப்பிட்றது நல்லதில்லை, ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி அப்படியே சாப்பிட்றது பெஸ்ட்டு. சில பேர் சின்னவங்களாக இருக்கிறவங்க கொஞ்சம் உப்பு போட்டு மிளகா அப்படி போட்டு அந்த மாதிரி சாப்பிட்லாம். பட் பெரியவங்க ஏன் உப்பு போட்டு சாப்பிட முடியாது? ஏன்னா நிறைய பேருக்கு ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குது, அவங்க மருந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்போ எதுக்கு எக்ஸ்ட்ரா சால்ட் ஆட் பண்ணணும்? ஏன்னா வேர்ல்டு ஓவர் பார்த்திங்கன்னா 3 கிராம் தான் சோடியம், இந்தியா மாத்திரம் 5 கிராம். ஏன்னா நம்ம வந்து அக்ரிகல்ச்சரல் கண்ட்ரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி எல்லாரும் சாப்பிட்றது 15 கிராம் சோடியம். அதனால் எது எதில் நம்ம சோடியமை குறைக்க முடியுமோ, அண்ட் உப்பு தான் மெயின் சோர்ஸ், அதை குறைக்க குறைக்க நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். இப்போ கொய்யாப்பழம் வந்து ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி சாப்பிட்றத தவிர, இல்லை ஃப்ரூட் சாலடில் போடுறத தவிர என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை ஸ்டீம் பண்ணினா இது வந்து ரொம்ப ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். ஸோ ரொம்ப சின்ன குழந்தை, ஒரு வந்து நம்ம 6 மாதத்துக்கு மேலே தாய்ப்பால் எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற உணவை சேர்க்க ஆரம்பிப்போம். அந்த மாதிரி இருக்கிற குழந்தை ஒரு 8 மாதம், 1 வயசு, 1.5 வயசு இருக்கிற குழந்தைக்கு லைட்டாக ஸ்டீம் பண்ணிவிட்டு அந்த விதையை மாத்திரம் லைட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு பெரியவங்க சாப்பிட்லாம். மற்றதை சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டா அந்த குழந்தை சாப்பிட முடியும். பல்லு கூட ஃபுல்லாக வராட்டா கூட அவங்க ஈஸியாக அதை சாப்பிட முடியும். ஏன்னா அது சாஃப்ட் ஆகிடும். அதனால அந்த மாதிரி கூட சாப்பிட்லாம். இப்போ சிலர் வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும், அவங்களுக்கு வந்து இந்த ரா கொய்யா பழம் சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆகலைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு கூட லைட்டாக ஸ்டீம் பண்ணி கொடுக்கலாம். பட் ஸ்டீம் பண்ணால் கொஞ்சம் விட்டமின் சி சத்து குறைய தான் குறையும். அதனால அதை பற்றி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஸ்டீம் பண்ணால் விட்டமின் சி குறைய தான் குறையும்.
இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொய்யா பழமும் இந்த பெரிய நெல்லிக்காய் இது ரெண்டையும் சேர்த்து ஒரு சாலட் மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க. இது ரொம்ப நல்ல ஐடியா. ஏன்னா அதில் புளிப்பு துவர்ப்பு இருக்குது. அதாவது நம்ம பெரிய நெல்லிக்காயில், கொய்யா பழத்தில் நம்மளுக்கு ஸ்லைட் ஸ்வீட்னஸ் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்தால் விட்டமின் சி நல்லாவே கிடைக்கும். ஏன்னா ஆம்லாவில், அதாவது நம்ம பெரிய நெல்லிக்காயில் பெஸ்ட்டு விட்டமின் சி சத்து. பட் பெரிய நெல்லிக்காய் கூட ராவாக எல்லாராலையும் சாப்பிட முடியாது. அவங்க பல் வந்து இனாமல் வந்து ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை கூட லைட்டாக ஸ்டீம் பண்ணிவிட்டு அதை வந்து சாப்பிட்லாம். ஸ்டீம் பண்ணால் டெஃபினட்டாக விட்டமின் சி குறையும். பட் நம்ம பெரிய நெல்லிக்காயில் நிறைய விட்டமின் சி இருக்குது. ஸோ நம்மளுக்கு தேவையானது 60 மில்லிகிராம் தான் ஒரு நாளைக்கு. அதனால நம்ம ஸ்லைட்டாக ஸ்டீம் பண்ணி சாப்பிட்டா கூட நம்ம தேவையான விட்டமின் சி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பல விதமாக நம்ம கொய்யா பழத்தை யூஸ் பண்ணலாம். அண்ட் இது வந்து ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு விஷயம். டயபெட்டிஸ், கார்டியாக் டிசீஸ் என்ன இருந்தாலும் இந்த ஒரு பழம் டெஃபினட்டாக சாப்பிட்லாம். இப்போ பெரிய நெல்லிக்காவை பொறுத்தவரையிலும் எப்படி சாப்பிட்ணுன்னா, ஃபஸ்ட்டு அது வாங்கிட்டு வந்து இல்லை வீட்டிலே இருந்தால் கூட அதை பிரிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். அப்புறம் நல்லா வந்து தண்ணியை கொதிக்க விடணும். இதை கொதிக்க விட்டுட்டு அதில் மஞ்சள் பொடியும் கொஞ்சம் உப்பும் போட்டு கொதிக்க விட்டுடணும். அந்த தண்ணி நல்லா ஒரு 3-4 மினிட்ஸ் கொதிச்ச அப்புறம் இந்த நெல்லிக்காவை அதுக்குள்ளே போட்டுட்டு அதே வந்து கொதி வர வரலும் வெயிட் பண்ணணும். ஒரு பாயில் இல்லை 2 பாயில் வந்தவுடனே அதை அணைச்சிட்டு மூடி வச்சிடணும். இதை ஓவர் நைட் வெளியிலேயே வச்சிடணும். அந்த சூடும் ஆறிடும். அது நல்லா வந்து அந்த மஞ்சள் பொடி உப்பு கலர் எடுத்து அது லைட் எல்லோ கலராகவே மாறிடும். இதை எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா எப்போ வேணுமோ நம்ம ஒரு நெல்லிக்காவை எடுத்து ஈஸியாக நம்ம அதை ப்ரெஸ் பண்ணாலே அதில் 6 பீஸ் இல்லை 8 பீஸ் சைஸ் பிரகாரம் வரும். ஒருத்தர் ஒரு நாளைக்கு அதில் 2 பீஸ் சாப்பிட்டா கூட போதும். ஏன்னா மற்ற எல்லா விஷயத்துலையும் விட்டமின் சி இருக்குது, அது வழியாக நம்மளுக்கு கிடைக்கும். இல்லை உங்களுக்கு டயபெட்டிஸ் ஆன்டி டயபெட்டிக்காக சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் நெல்லிக்காய் கூட சாப்பிட்லாம். பச்சை நெல்லிக்காய் தான் பெஸ்ட்டு. பட் எல்லாராலையும் அதை சாப்பிட முடியாது. அண்ட் டெய்லி அதை கடித்து சாப்பிட்டா நம்ம இனாமல் கூட எஃபெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்குன்னு உப்புன்னு நிறைய உப்பு போட வேண்டாம், ஜஸ்ட் ஸ்லைட் உப்பு போட்டுட்டு அதனால தான் ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்கிறோம். அண்ட் இதை இந்த மாதிரி சாப்பிட்டா ஹெல்த்தியாக இருக்கும். அண்ட் இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம், சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் இதை தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ நெல்லிக்காவை பொறுத்தவரையிலும் 2 விதம் இருக்குது. பெரிய நெல்லிக்காய், அரை நெல்லிக்கான்னு சொல்லுவோம், சின்ன நெல்லிக்காய். இந்த அரை நெல்லிக்காய் தான் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அதை உப்பு மிளகா பொடி போட்டு பீச்லேயே வைப்பாங்க, ஒரு சின்ன பேப்பரில் போட்டு எல்லோருக்கும் கொடுப்பாங்க.
அந்த மாதிரி. பட் இது வந்து தொண்டை கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால வந்து ரொம்ப சாப்பிட்டுட்டிங்கன்னா லைட்டாக கோல்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தோ இது ஹை இன் விட்டமின் சி, ஆனால் கூட அதோட ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் அது மாதிரி இருக்குது அந்த சின்ன நெல்லிக்காயில். ஸோ அரை நெல்லிக்காவை பொறுத்தவரையிலும் ரொம்ப சின்னவங்கெல்லாம் சாப்பிட முடியாது. ஏன்னா அது ரொம்ப ஹார்டு. அதை வந்து வேக வச்சு சில பேர் ஜாம்லாம் பண்ணுறாங்க, அது பிரயோஜனமே கிடையாது, டேஸ்ட்டும் மாறிடும். அதுக்கு பதில் நம்ம ராவாக எவ்வளோ சாப்பிட முடியுமோ 2ஓ 3ஓ சாப்பிட்டா போதும். அதில் ஹை விட்டமின் சி இருக்குது. பட் பெரிய நெல்லிக்காயில் சின்ன நெல்லிக்காவோட நிறைய விட்டமின் சி இருக்குது. சைஸ்னால இல்லை, ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லேயும் அது நிறையா இருக்குது. அதில் ஆன்டி டயபெட்டிக் ப்ராப்பர்ட்டி கூட இருக்குது. யாருக்கெல்லாம் அனீமியா இருக்கோ அவங்க வந்து அயர்ன் டேப்லெட் சாப்பிடுவாங்க. அதை கூட நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டா இந்த விட்டமின் சி அண்ட் அயர்ன் சேர்ந்து வரைச்சி அப்சார்ப்ஷன் நல்லா ஆகும், இது பெட்டராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கூட அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ பட் நார்மலாக பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டா கோல்டு பிடிக்கிறதுங்கிறது அது நார்மல் கிடையாது. ஏன்னா இந்த ரா நெல்லிக்காய் நம்ம எல்லோரும் நிறையா சாப்பிட்றதில்ல. இந்த வேக வச்சு சாப்பிட்டா அதில் ப்ராப்ளமே கிடையாது. இது ரொம்ப நல்லது. சில பேர் ஜூஸ் போட்டு சாப்பிட்றாங்க, பச்சை நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காவை, அது கூட பண்ணலாம், அதனால ஒன்றும் ப்ராப்ளம் வராது. இந்த சின்ன நெல்லிக்காய் தான் ரொம்ப நிறையா சாப்பிட்டா தொண்டை கட்டி அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஆம்லாவோட health benefits பற்றி பார்த்தோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thank you.